எல்லாருக்கும் வணக்கம். இது 29th year Nikhil, but ஆனாலும் 30க்கு போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப அழகான இந்த ஜேர்னியில் வந்து இப்போது super duper hit, bumper hit, mega hit நம்ம andhagan, extremely beautiful. இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. I really mean it from the bottom of my heart. நான் வந்து ரொம்ப அப்ஃப்ரண்ட், நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் எனக்கு மன்னிச்சிடுங்க. எனிதிங் டியூரிங் ஷூட்டிங் நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது, சார் இந்த டயலாக் இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு சொல்லும்போது, இல்லை Simran இப்படி பேசினா தான் கரெக்டாக இருக்கும், please do it like this. Settle சத்தமே கேட்காது, எவ்வளோ அமைதியாக காம எடுத்து போனாங்க. ஃபுல் நம்ம shooting, screen play, dialogues, casting, mega star cast, it's not that easy. And சாரோட எனர்ஜி பார்க்கும்போது அப்படி இருக்கும், will be embarrassed. அவங்க காலையிலிருந்து first person to be there. And நம்ம ஷிஃப்ட் முடியும் 6 o'clock, but அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஷிஃப்ட்க்கு போவாங்க. He has, I mean, so much of energy into him. We all have so much to learn from sir. And Prashanth என்னோட ராசியான ஜோடி. ஸோ பிரசாந்த்க்கு ரொம்ப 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 நன்றி. திரும்பி என் கூட இன்னொரு ஒரு ஹிட்டு. பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி thank you, thank you Prashanth, thank you, thank you so much. And Priya Anand, super duper ஜோடி, புது ஜோடி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள். The way you have looked in the film is amazing. எவ்வளோ நேச்சுரலாக ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. And I'm looking forward for more solid work. Of course அவங்க pan India star. And KS Ravikumar sir, நான் உங்க கூட வந்து I think 4 films உங்கள் டைரக்ஷனுக்குள்ளே பண்ணியிருக்கேன். You are my guru. Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் எந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன்னா it's just because of you. The way you use to be with me, so patience, எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க வந்து அவங்க செட்டில் இருக்கும். மார்னிங் 9 o'clockனா 9:05க்கு ஷார்ட்டு, பிரேக்னா பிரேக்கு, பேக்கப்னா backup. He is such a humble person from heart, very very helpful person. And இது வந்து to act with you also, sir, it's a huge opportunity for me. I'm very happy. I'm extremely happy. And திரும்பி we have actually all together we have given another hit. இது வந்து எனக்கு இன்னொரு level high.
ஸோ என்னோட கடவுளுக்கு, அம்மா அப்பாவுக்கு, என் ஃபேமிலிக்கு, தியாகராஜன் சாருக்கு, பிரசாந்த்க்கு, இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும், Ravi, KS Ravikumar sir, Priya, Vanitha, Poovaiyar, Praveen, Nikhil, என்னோட மேனேஜர் முனுசாமி சார், எல்லாருக்கும் thank you so much. உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்னைக்கு நிற்க முடியாது. Thank you, thank you so much. இன்னும் நிறைய, இன்னும் 30 இயர்ஸ்க்கு போகணும். நான் வந்து 60 இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோட ஆசை என் கரியரில். So I think it is another start for me with Andhagan. So நான் இன்னும் மோர் உங்கள் டைரெக்ஷனுக்குள்ளே நடிக்கணும். Thank you so much. Thank you, thank you.
அடுத்ததாக கலை இயக்குனர் திரு செந்தில் ரங்கன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.